உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறதுக்கு உண்டான வரைபடம் தயாரிக்கணும். ஃபைவ் ஜின்னா என்ன, ஃபோர் ஜின்னா என்ன, எப்படி வரைபடம் துவங்குறது, ஒரு பிளான் போடணும்னா எப்படியெல்லாம் போட்டால் நல்லது, எப்படியெல்லாம் வந்து நீங்கள் அமைக்கக்கூடாது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஒரு வரைபடம் மூலமாகவே பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு east ஃபேஸிங். இப்போ வந்து நம்ம வந்து மொதல் வந்து வால், இது வந்து ஒரு east ஃபேஸிங் மொதல் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் வால் நம்ம போடுறது வந்து ஒரு வால் மொதல் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி வாலை நீங்கள் அமைக்கிறீங்க பாருங்கள், இப்படி அமைச்சிட்டீங்க. ஓகேங்களா? இது east டுக்கு உண்டான அமைப்பு. ஓகே, இப்போ வந்து அவுட்ரு வால் இப்போ வந்து இது வந்து எவ்வளோன்னா இருபத்தி எட்டே காலுக்கு முப்பத்தஞ்சரை ஏதோ ஒரு அளவு இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் லேசாக தள்ளி வச்சுக்கிட்டேன், இருபத்தெட்டே காலுக்கு முப்பத்தி அஞ்சரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது east னாக்கா அப்போ இது வந்து உங்களுக்கு வந்து west, அப்போ இது north south. அப்போ north east eesaanyamoolai சுத்தமாக இருக்கும், கிழக்க பார்த்த வீடு. அப்போ agnimoolai கிச்சன் வைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், அப்போ வந்து இதை வந்து ஸ்ட்ரைட்டாக போடுறோம். ஓகே, அப்போ kannimoolaiயில் பெட்ரூம் வரணுமா? அப்போ வந்து என்ன செய்யணும், வாழை தூக்கி இங்கே ஒரு போட்டோம். அப்போ அனதர் ஒன் பெட்ரூம் போடணும் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா கிழக்க பார்த்த வீடு இப்படி வாசலாக இல்லைன்னா வடக்கு பார்த்து வச்சிருக்கோம். இப்போ vaayumoolai, அப்போ வந்து இந்த பெட்ரூமுக்கு vaayumoolai இங்கே வரும். அப்போ இங்கே ஒரு வால் போட்டுக்கிறோம். ஓகே, இப்போ இந்த பெட்ரூமுக்கு டாய்லெட் வேணுமே சார், இங்கே ஒரு டாய்லெட், இதை லேசாக தள்ளி வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ஓகே, இப்போ இது வந்து கிச்சன் அமைக்கணும், யூட்டிலிட்டி வேணும்னு சொல்லியிருக்காங்க சார், யூட்டிலிட்டி போடுங்க. அப்புறம் கிச்சன் போட்டாச்சு சார், போட்டுக்கோங்க. இது ஹால் போட்டோம். ஓகே, அப்போ இந்த பெட்ரூமுக்கு போகிறதுக்கு உண்டான வழி சார் இப்படி வச்சுக்குவோம். இல்லை சார் இங்கிட்டிருந்து போய்க்கிறோம் சார், இது பூஜை ரூமாக வச்சுக்கலாம். அப்போ இந்த படி வேணுமே சார் அப்படின்னு நினைக்கிறோமா? அப்புறம் வந்து இந்த இடத்துல படியை போட்டுக்கிறோம். அப்போ வந்து இது வந்து படி போட்டுட்டோம். அப்போ இதில் வந்து eesaanyamoolaiயில் போர்வெல்லு, மழைநீர் சேகரிப்பு, சம்ப், செப்டி டேங்க் மாடிப்படிக்கு கீழேயே வச்சுக்கலாம். kannimoolaiயில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் இது மாதிரி அமைக்கிறோம். அப்போ இது என்ன சார், இது ஹால், இது ஹெல்த்து, அப்புறம் வெல்த்து, இது கிச்சன், இது வெல்த்து, இதுதான் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சார் இது அப்படின்னு சொல்கிறோம்ல இது. அப்போ இது இந்த பெட்ரூமுக்கு vaayumoolai டாய்லெட், இங்கே டோர் வைப்போம். அப்போ இதுக்கு உண்டான டோர் சார் இங்கே வைங்க. அப்போ இது வந்து நாங்கள் வந்து கிழக்க பார்த்த வாசல் இங்கே வைங்க. வெளியிருந்து படியேறி போய்க்கலாமா? போய்க்கலாம். வாசல் இந்த இதுக்கு உண்டானது இங்கே வைக்கிறோம். அப்புறம் கிச்சனுக்கு உண்டான டோர் அப்படின்னா அடுப்படி மேடை இப்படியே நீங்கள் போடுறீங்க. இது ஃபுல்லாக வைக்கலை, ஏன்னாக்கா நம்ம டோரை வந்து வெளியே போகிறது. இல்லை சார் அப்படி வேண்டாம் சார் அப்படின்னு நினச்சோம்னாக்கா நீங்கள் வந்து இதை முழுசாக போட்டுக்கோங்க.
இங்கேயும் போட்டுக்கிறோம். அப்போ டோரை நம்ம வந்து இப்படி வச்சுக்கிறோம். இதுலேயும் டோர் இங்கே வச்சிருக்கோம். அப்போ இது டாய்லெட்டு. இந்த பெட்ரூமுக்கு vaayumoolai டாய்லெட்டு, மாடிப்படிக்கு கீழே டாய்லெட், இது மாதிரி அமைங்க. இப்போ இந்த பிளான் பாருங்கள், ஒரு இருபத்தி ரெண்டே காலுக்கு நாற்பத்தஞ்சே கால்னு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது இப்படி வச்சுட்டோம், நேராக சேர்த்துட்டேன். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டே கால்னா அப்போ சென்டராக வந்து ஒரு பத்தடி கொஞ்சம் லேசாக சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அளவு வந்து பதினொன்று, ஓகே சரியாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு south ஃபேஸிங்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு வந்து இது ஒரு south, அப்போ இது north, இது east ஆக வரும், இது west. ஓகே, அப்போ ஈசான மூலையில் நீங்கள் என்ன தெற்க பார்த்த வீட்டிற்கு ஈசானத்தில் வந்து ஒரு ரூம் இருக்கலாம். ஓகேங்களா? வால் போட்டுக்குவோம். அப்புறம் அதற்குண்டான வாயு மூலையில் நீங்கள் டாய்லெட் பாத்ரூம் போட்டுக்கணும். ஓகேங்களா? இது போட்டாச்சு. அப்புறம் வந்து கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் வரணும். ஓகேவா? கன்னி மூலையில் வந்து ஒரு பெட்ரூம் கண்டிப்பாக வரணும். அதற்குண்டான வாயு மூலையில் நீங்கள் டாய்லெட்டை போட்டுக்கோங்க. முடிஞ்சிருச்சா? அப்போ இது வந்து உங்களுக்கு வந்து என்னது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஹால் வந்துடுது, இது பெட்ரூம், இது டாய்லெட்டு. அப்போ இது ஒரு பெட்ரூம், இது என்ன சார் கிச்சன். அப்போ இது ஒரு டாய்லெட். இந்த பெட்ரூமுக்கு டாய்லெட்டு, இந்த பெட்ரூமுக்கு வந்து அதே மாதிரி உங்களுக்கு டாய்லெட் vaayumoolai வந்து. ஸோ இதுக்கு வாசல் உங்களுக்கு வந்து உச்சஸ்தானத்தில் இருக்கணும். ஸோ அப்போ வந்து டோரை வந்து நீங்கள் இங்கேயே வச்சுருங்க. இதுக்குண்டான டோரு, இதுக்குண்டான டோரை நீங்கள் இப்படி வச்சுக்கிறோம். சார் இங்கே பூஜை வச்சுக்கலாமா? இந்த இடத்த வச்சுக்கோங்க. அப்புறம் கிச்சன் டேபிள் வந்து வடக்கையும் கிழக்கையும் வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வாசல் வச்சுக்கிறது இப்படி வச்சு இதுக்கு அட்டாச் டாய்லெட்டை தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அமைக்கலாம். நீங்கள் வந்து ஒரு வேளை நீங்கள் பிளான் போடும்போது நீங்கள் ஒரு வால் இப்படி போடும்போது இப்படியே கொண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? இப்படி நான் ஒரு டிசைன் சார், இது இப்படியே நாங்கள் பிரிக்கிறோம் சார். பாருங்கள், இது தப்பாக போயிடும். இதுதான் east. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வந்து இது east, அப்போ இது north. இல்லை சார், நாங்கள் அங்கே கொடுக்கல சார், நாங்கள் வந்து இங்கே தான் சார் கொடுத்துருக்கோம், இப்படி வெட்டிட்டோம் சார், இது இப்படி வருது சார், நாங்கள் வந்து எங்களுக்கு இது வேணும்னு நினச்சோம் சார், இப்படி நாங்கள் வந்து மாற்றிக்கிட்டோம் சார், டிசைனுக்காண்டி சார். என்ன டிசைன் சார்? இந்த இந்த மாதிரி நாங்கள் கொடுத்தோம் சார், இப்படியே வந்து வாழை போட்டு இந்த இடத்துல பார்க்கிங்கை கொடுத்துட்டோம் சார். இது வந்து ஒரு அமைப்பு, இது வந்து மாடிப்படி கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து கிச்சனை கொடுத்துருக்குறோம், இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு ஹாலு. எப்படி இருந்தாலும் இது வெட்டு தான். ஸோ தயவு செய்து நீங்கள் இந்த மாதிரி வெட்டு வச்சு கட்டக்கூடாது. இந்த வெட்டு வச்சு ஒரு சிலர் வாசலே அப்படியே இங்கேயே மெயின் டோரே அப்படியே வச்சுருவாங்க. கல்யாண மால் ஒரு இடத்துல கட்டியிருந்தாங்க மதுரையில், கேட்டால் ஈசானத்தை பார்த்து வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது. நீங்கள் ஒரு பிளான் போடும்போது இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு இது south ஃபேஸிங், south ஃபேஸிங்க்கு வந்து நான் இப்படி போட்டிருக்கிறேன், நல்லா கொஞ்சம் பெருசாக போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து வாழை போட்டுட்ருக்கிறேன்.
ஸோ இப்படி போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த இது இதே south ஃபேஸிங் தான். இப்போ பாருங்கள், இது வந்து south, இது வந்து உங்களுக்கு north. அப்போ இது kannimoolai. என்ன பண்ணிடுறாங்கன்னாக்கா, ஒரு சிலர் வந்து ஒரு இருபத்தெட்டே கால் வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இந்த வாழை முன்னையும் போடுறேன், அப்படியே கொண்டு வந்துட்டேன். ஓகேங்களா? கொண்டு வந்துட்டு முன்னையும் வாழை வந்து என்ன செய்யறோம்னா, சார் இங்கே வந்து நாங்கள் வந்து கிச்சனை போட்டோம் சார், கரெக்டாக கிச்சன் போட்டுட்டேன். அப்புறம் ஈசானத்தில் ஒரு பெட்ரூம் போட்டுட்டோம் சார். இது டாய்லெட்டு. ஓகேவா? பாருங்கள், நல்லா இது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டக்கூடாதுங்கிறதுக்காக. இது என்ன சாமி? இது கிச்சன், இது வழியாக உள்ளே போகிறது. அப்போ இது என்ன சாமி அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் சாமி போர்ட்டிகோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த மாதிரி வாழை வந்து அப்படியே ஏற்றி இங்கிட்டு வந்து அதே மாதிரி வாழை ஏற்றி இப்படியெல்லாம் கட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வாழை நாங்கள் வந்து சேர்த்துட்டோம் சார். இதை வந்து வாழை வந்து இப்படி போட்டுட்டோம், ஒரு கேட்டெல்லாம் போட்டோம் சார். வாசலே நாங்கள் வந்து இங்கே தான் சார் வச்சுருக்கோம். இதுதான் மெயின் டோர். எவ்வளோ ஒரு பெளியாக போயிடும் பாருங்கள். இது ஒரு பெட்ரூம். ஈவன் இங்கே கூட ஒரு நாங்கள் ஒரு பெட்ரூம் போட்டுட்டோம் சார். இப்படி ஒரு பெட்ரூம் போட்டுட்டோம். ஸோ அப்போ பாருங்கள், ஈசானத்தில் வந்து ஒரு பெட்ரூம் போட்டுட்டோம். இது இது east. ஈசானத்தில் ஒரு பெட்ரூம் போட்டோம். இது வந்து east, இது கிடையாதுங்க, இந்த வீட்டுக்கு பார்க்கணும். இது east, இது west. ஈசானத்தில் ஒரு பெட்ரூம் சார். இங்கே கூட நாங்கள் கட்டில் போட்டோம் சார். பீரோவை நாங்கள் இங்கே வச்சுட்டோம். இது ஒரு பெட்ரூமு, டாய்லெட் இங்கே போட சொன்னாங்க. இல்லை சார், நாங்கள் அங்கே போடலை சார், இங்கே தான் போட்டிருக்கிறோம். ஓகே, டாய்லெட்லாம் கரெக்டு, இந்த டாய்லெட்டும் சரி இந்த டாய்லெட்டும் கரெக்டு. ஆனால் வாசல் பாருங்கள், கன்னி மூலையில் போயிடுச்சு, தப்பு. அதில் போதா குறைக்கு வந்து ஒரு சம்பை போட்டோம் சார், செப்டி டேங்கை போட்டோம் சார், தப்பு. கிச்சன் மாத்திரம் அக்னி மூலையில் போட்டோம். தெற்க பார்த்த வீட்டிற்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து கிச்சனை வந்து அக்னி மூலையில் வைக்கிறத விட அக்னி மூலையில் தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் நீங்கள் வந்து தலைவாசல் வச்சு கன்னி மூலையில் வாசல் பெட்டு. இப்போ இந்த வீட்டை எப்படி நம்ம சரி பண்ணுறது சார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை வந்து அப்படியே மாற்றம் பண்ணலாம். அப்படியே பண்ணுற பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம்னாக்கா, இதை இந்த வாசலை அப்படியே இங்கே கொண்டு வந்துடுறோம். இதை வந்து வாசலாக வச்சிடுறோம். ஸோ இது வந்து வண்டி வாசல் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. வாழை தூக்கி வந்து இங்கே கொண்டு வந்துட்டேன். அப்போ இதை வந்து குறைச்சிட்டேன். இதை கூட எடுத்துட்டேன்னு வச்சுக்கோ. ஓகே, இப்போ இது பெட்ரூம் ஆயிடுச்சு, இது வாசல் ஆயிரும். ஸோ அப்போ வந்து இது என்ன ஆயிரும், இதை கிச்சனாக வச்சுக்கலாம். இது இந்த இதை வந்து நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதை கிச்சனாக வச்சுக்கோங்க. அப்போ இது பெட்ரூம் ஆயிரும், இது கிடையாது. அப்போ இது போர்ட்டிகோ ஆயிரும். இது டாய்லெட் அப்படியே நீங்கள் வேணும்னா வச்சுக்கோங்க. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூம், ஹால். ஸோ இது மாதிரி மாற்றிக்கணும். பட் எப்படி இருந்தாலும் போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பு சம்பு இப்படி வரணும், vaayumoolai செப்டி டேங்க் வரணும், கன்னி மூலையில் தான் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து சின்ன சின்ன தகவல்கள் கொடுத்துருக்குறேன். நிறைய பிளான் நான் வந்து உங்களுக்கு போர்டுலையும் சொல்கிறேன், இதுலையும் நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் மொதல் போட்டு பார்த்துக்கோங்க, எது எது எந்த பக்கம் வரணுங்கிறதுக்காக தான் நான் சும்மா வந்து ரஃப்பாக பார்த்து அமைச்சு காமிச்சேன். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் இருந்தால் இதே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நிறைய நான் வந்து புஸ்தகம் ரெஃபர் பண்ணியும் என்னுடைய அனுபவத்தையும் நான் வந்து உங்களுக்கு கலந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். வணக்கம்.